அன்புறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலியில் யார் இந்த செங்கோட்டையன் அப்படின்றத குறித்து தான் பார்க்க வரோம். செங்கோட்டையனுடைய அரசியல் பயணத்தை பார்ப்பதுக்கு முன்னால் கடந்த சில நாட்களாக நடந்த நிகழ்வுகளை பார்த்துடலாம். செப்டம்பர் 2ஆம் தேதி இருக்கும், நான் மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு செய்தியாளர்கள்கிட்ட சொன்னார் sengottaiyan. அந்த நாளிலிருந்து செப்டம்பர் 2லிருந்து 5 வரைக்கும் அவர் என்ன பேச போகிறார் அப்படின்றது தான் தலைப்பு செய்தியாகவும் விவாதங்களில் அதிகமாக இடம்பெற்றதாகவும் இருந்தது. செப்டம்பர் 5ஆம் தேதி அதே போல் மனம் திறந்து பேசினார் sengottaiyan. அவர் என்ன கருத்தை முன்வச்சார் அப்படின்னா, கட்சி ஒன்றிணைனும் 2026 நாம் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் கட்சி ஒன்றிணையனும், பிரிந்து சென்றவர்களை சேர்த்துக்கணும் அப்படின்றத முன் வச்சார். அந்த இனிஷியேட்டிவை ஒரு 10 நாட்களுக்குள்ளே தொடங்கணும் அப்படின்றதையும் அவர் வந்து முன் வச்சார். இந்த ப்ராசஸ் நடக்கலை அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி நடத்துகிற கூட்டங்களில் நான் கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்றத அவர் வந்து சொன்னார். ஸோ இது அவருடைய ப்ரெஸ் மீட். அதன் பிறகு நடந்த விஷயங்களாக இருந்தது. செப்டம்பர் 6ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி தேனி கூட்டத்தை முடிச்சுட்டு திண்டுக்கல் போகிறாங்க. திண்டுக்கல்லில் நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன், எஸ்பி வேலுமணி உள்ளிட்ட மூத்த தலைவர்களோடு ஆலோசனை பண்ணுறாரு. அதன் பிறகு ஒரு அறிக்கை வருகிறது. sengottaiyan அவர்களுடைய ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் பதவியிலிருந்தும் கழக அமைப்பு செயலாளர் பதவியிலிருந்தும் அவர் வந்து விடுவிக்கப்படுகிறார் அப்படின்னு வந்தது. அவர் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கலை, அவருடைய பதவிகளை மட்டும்தான் பறிச்சிருக்கிறார். அதே போல் sengottaiyan ஆதரவாளர்களாக கருதப்பட்ட ஒரு 7 பேர், அதுக்கப்புறமாக முன்னாள் எம்பி சத்யபாமா அவர்களுடைய பதவிகளும் பறிக்கப்பட்டு இருக்குது. அதற்கு அடுத்த நிகழ்வு நடந்த நிகழ்வுகளை தெரியும். sengottaiyan அவர்களை தொடர்ச்சியாக ஈரோடு மாவட்டத்திலேருந்து நிறைய பேர் போய் அவரை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. அவர் பதவி பறிக்கப்பட்டதால் நிறைய பேர் அவங்களுடைய பதவிகளையும் ராஜினாமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது 2 நாள் நடந்தது. இன்னைக்கு sengottaiyan கோயம்புத்தூர்லேருந்து டெல்லி போகிறாங்க. ஹரித்வார் போகிறேன், நான் ராமரை போய் பார்க்க போகிறேன் அப்படின்றத செய்தியாளர்கள்ட்ட சொல்லிவிட்டு அவர் வந்து போயிருக்கிறார். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன நடக்கும் அப்படின்றது பார்க்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ஸோ இது வரைக்கும் நிகழ்ந்தது. இப்போ செங்கோட்டையனுடைய அரசியல் பயணம் எப்படிப்பட்டது, அது எப்படி தொடங்குச்சு, எங்கேருந்து எங்கே வந்திருக்கிறார் அப்படின்றத பார்க்கலாம். sengottaiyan 1948 குள்ளம்பாளையம் கிராமத்தில் பிறக்கிறார். அவருடைய அப்பா பேர் வந்து அர்த்தநாதி, அம்மா வந்து அகிலா. ஏ கே செங்கோட்டையன் அவருடைய மனைவி பெயர் வந்து ஈஸ்வரி. ஒரே ஒரு மகன் வந்து இருக்கிறார். அவருடைய பெயர் வந்து கதிர். அவருடைய அரசியல் பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1970 ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு அவர் வந்து போட்டியிட்டு வெற்றி பெறுகிறார். அப்பா அவர் வந்து திமுகவில் தான் இருந்திருக்கிறார். இவருடைய சித்தப்பா அவர் வந்து 10 வருடங்களாக ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகுது, அதனால் நீங்கள் வரணும் அப்படின்னு அவர் வந்து அவருடைய அழைப்பின் பேரில் தான் அவர் வந்து அரசியலில் இறங்குறார். அப்போயே அவர் வந்து அவங்க சித்தப்பா அவங்களாம் வந்து காங்கிரஸ்காரங்க, இவர் வந்து திமுக மாணவர் இயக்கம் அப்படின்னு இருந்திருக்கிறார். எம்ஜிஆரினுடைய தீவிர ரசிகர். ஸோ அந்த மாதிரி தான் வருது. 1972 எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது தொடர்ச்சியாக எம்ஜிஆரோடு பயணப்படுவோம் அப்படின்ட்டு அவங்க எம்ஜிஆர் கூட அதிமுகவில் இணைஞ்சிடறார். அதிலிருந்து அவருடைய பயணம் அதிமுகவில் இருக்குது. முதல் முதல்ல அதிமுகவில் அவர் சேர்ந்த பிறகு அப்போ எம்ஜிஆர் மன்றம் அதனுடைய மாவட்ட செயலாளராக இருக்கிறார் ஈரோடுக்கு. ஸோ இதுதான் அவருடைய முதல் பதவி. எங்கே அவர் லைம்லைட்டில் வராரு அப்படின்னா, அப்போ 1975 கோவை பொதுக்குழு அப்படின்னு ஒரு கூடுச்சு. அதுதான் ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை இவருக்கு அரசியல் காலகட்டத்தில். அதுக்கு ஒரு தலைவர், செயலாளர், பொருளாளர் அப்படின்னு 3 பேரை போடுறாங்க. அதில் பொருளாளராக அந்த பொதுக்குழுவை நடத்தி முடிக்கிறதுக்கு போடப்பட்ட பொருளாளர் தான் வந்து sengottaiyan. அப்படி தான் எம்ஜிஆரினுடைய நன்மதிப்பை பெறுகிறார். அப்படி தான் 1977 தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பும் வந்து இவருக்கு வந்து கொடுக்கப்படுது. 1977 இவருடைய வயசு 25 வயசு தான் இருக்குமாம். ஒரு இளைஞராகத்தான் அவர் வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போகிறார். ஸோ அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் நிற்கும்போது சத்தியமங்கலம் தொகுதியில் நிற்கிறார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் அப்போ ஒரு மிக முக்கியமான நபருக்கு சீட்டு கொடுக்கப்பட்டதால் கோபி அவருக்கு கொடுக்கப்படல, சத்தியமங்கலம் தொகுதி தான் கொடுக்கப்படுது. சத்தியமங்கலம் உங்களுக்கு அடுத்த தொகுதி. அங்கே காங்கிரஸ் எப்பயுமே வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. மலைகள் சூழ்ந்து இருக்கும், கர்நாடகா பார்டர்லாம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சத்தியமங்கலத்தில் போய் இவர் வந்து நிற்கிறார். எனக்கு வந்து புது தொகுதியாக இருக்குது, நான் அங்கே போய் எப்படி வெற்றி பெறுறது அப்படின்னு கேட்கும்போது, என் பெயரை சொல் நீ வெற்றி பெறுவாய் அப்படின்னு எம்ஜிஆர் அவர்கள் சொன்னதாக இந்த ப்ரெஸ் மீட்டில் கூட அவர் வந்து சொன்னார். ஸோ அப்படி தான் 77 போகிறாரு, ஜெயிக்கிறாரு. அதன் பிறகு எம்எல்ஏ ஆன பிறகு நிறைய ஒர்க்ஸ் அங்கே வந்து பண்ணுறாங்க. 1980 ஆட்சி வந்து கலைக்கப்படுது. அதுக்கப்புறம் 6 மாதம் வந்து கவர்னர் ரூல். அதன் பிறகு அந்த இது முடிஞ்சோடனே அவருக்கு வந்து சொல்லிடுறாரு, இந்த வாட்டி கோபியில் நில்லு அப்படின்ட்டு. ஸோ 1980 கோபிச்செட்டிப்பாளையம், 84லேயும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிற்கிறார். ஸோ அந்த 2 முறை கோபிச்செட்டிப்பாளையத்தில் நின்று அவர் எம்எல்ஏவாக வெற்றி பெறுகிறார். அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு அதே போல் வந்து 84கள்லாம் ஜெயலலிதா அவர்களுடைய பிரச்சாரம் அதை வடிவமைத்து கொடுத்த இடத்துலையும் வந்து ஏ கே செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறார். ஸோ 87 எம்ஜிஆர் அவர்கள் மறைஞ்சிடறாங்க. அதன் பிறகு ஒரு 33 எம்எல்ஏக்கள் மட்டும் ஜெயலலிதா அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதன் பிறகு ஆட்சி கலைப்பு ஏற்பட்டு ஜே அணி, ஜா அணி அப்படின்னு ரெண்டு பிரியுது. ஜானகி அணி, ஜெயலலிதா அணி அப்படின்னு பிரியுது. ஸோ அப்படி நடைபெற்ற தேர்தல் தான் 89 தேர்தல். அந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்றது. இவர் ஜெயலலிதா அணியில் இருந்தார். சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே ஜெயிக்கிறாரு. ஸோ அது இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. அதன் பிறகு அவர் வந்து 91, 89 இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் எல்லாம் இவர் தான் அந்த பிரச்சார திட்டத்தை, சுற்றுப்பயணத்தை எங்கே பேசணும், எது பாயிண்ட் அப்படின்றதெல்லாம் நிர்ணயத்தில் இடத்துல இவர் தான் இருந்தார். அப்பயே அவங்க காங்கிரஸோடு கூட்டணி வந்துட்டாங்க. ராஜீவ்காந்தி அந்த நிகழ்வுகள்லாம் தெரியும். அதுக்கப்புறமாக 91 எலெக்ஷன் வருது. 91 எலெக்ஷனில் ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கிறாங்க. அந்த பீரியடில் இவரும் வந்து ஜெயிக்கிறார். அதாவது 77, 80, 84, 89, 91 தான் போட்டியிட்ட முதல் 5 சட்டமன்ற தொகுதி தேர்தல்களில் அவர் வந்து வெற்றியை பதிவு பண்ணுறார். 91ல் தான் அவருக்கு அமைச்சராகும் வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டது. இந்த சுற்றுப்பயணத்தில் நல்லா பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு மேஜர் ரீசனுக்காகவே போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியை ஜெயலலிதா அவர்கள் கொடுக்குறார். ஸோ அதுக்கூடயே கட்சி பதவிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எம்ஜிஆர் மன்ற செயலாளர் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதன் பிறகு ஒரு மாவட்ட செயலாளராக ஒரு 19 வருஷம் அவர் வந்து இருந்திருக்கிறார். ஸோ 19 வருஷம் மாவட்ட செயலாளர். அதன் பிறகு கட்சி பதவிகளில் பார்த்தீங்க அப்படின்னா தலைமை நிலைய செயலாளர் வரை அந்த கட்சியினுடைய பதவிகளில் அவர் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு வந்தார். கரெக்டாக 2012 வரைக்கும் அவருக்கான அங்கீகாரமும் கட்சியில் எல்லாமே கொடுக்கப்பட்டது. அதன் பிறகு தான் ஜெயலலிதா அவர்கள் அவரை ஓரங்கட்ட ஆரம்பித்தாங்க. ஸோ 91 to 96 transport மினிஸ்டராக இருக்கிறார். அதுக்கப்புறமாக 96ல் தோல்வி. அவர் வந்து இது வரைக்கும் ஒரு முறை தோற்றுருக்கிறார். அது 1996 எலெக்ஷன். அப்போ வந்து 2 பேர் தான் அதிமுகலேயே வின் பண்ணாங்க. மற்றவங்க எல்லாருமே தோத்துட்டாங்க. சீனியர்ஸ் நிறைய பேர் அந்த தேர்தலில் தோல்வியை சந்திச்சாங்க. ஸோ 96 அப்படின்றது ஒரு டவுன்ஃபால் ஏடிஎம்கே அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் வந்து கட்சியை விட்டு திமுக மாறி போனாங்க. நிறைய பேரை சொல்லலாம். ராஜகண்ணப்பன், முத்துசாமி இவங்கெல்லாம் திமுகலேருந்து அதிமுகவுக்கு வந்தவங்க தான். திருநாவுக்கரசு வந்து அப்போ போட்டி பொதுக்குழுலாம் நடத்தி கட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு பார்த்தாங்க. KKSSR, Thirunavukkarasu இந்த மாதிரி நிறைய பேர்களை சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனாலும் அப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 மினிஸ்டர்ஸ் இந்த 91 to 96 மினிஸ்டராக இருந்தவங்க மேலே நிறைய பேர் மேலே கேஸ் போட்டாங்க. ஜெயலலிதா அவர்களே அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சாங்க. அந்த பீரியடில் sengottaiyan அவர்களும் பாதிக்கப்பட்ட ஒருவர். ஆனாலும் கூட நான் கட்சியை விட்டு போக மாட்டேன், ஏடிஎம்கேலே தான் இருப்பேன் அப்படின்னு இருந்தவர். ஸோ அந்த காரணம் தான் 2001 அவருக்கு வந்து சீட்டு கொடுக்காம இருந்ததுக்கான காரணம். உங்கள் மேலே கேஸ் இருக்குது, அதனால தான் சீட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ 1996 அவருக்கு வந்து தோல்வி. 2001 அவருக்கு வந்து சீட்டு கொடுக்கல. 2001 to 2006 வந்து ஏடிஎம்கே பீரியட் தான். ஸோ அதுக்கப்புறமாக 2006 அவருக்கு மீண்டும் சீட்டு கொடுக்கப்பட்டது கோபிச்செட்டிப்பாளையம். அதில் வந்து வெற்றி பெற்றார். அதே போல் 2006, 11, 16, 21 அதுக்கடுத்துமா வந்த 4 முறையும் அவர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வெற்றி பெற்று இருக்கிறார். கிட்டத்தட்ட 51% வாக்குகளை பெற்று ஜெயிச்சிருக்கிறார். எல்லா தரப்பு மக்களையும், அதாவது எல்லா சாதியினுடைய நன்மதிப்பை பெற்றவர் தான் AK Sengottaiyan. So 2011 to 2016 அந்த பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து விவசாய மினிஸ்டராக இருந்தார். அப்புறம் ஐடி மினிஸ்டராக மாறினார். அதுக்கப்புறமாக வருவாய்த்துறை மினிஸ்டராக மாறினார். வருவாய்த்துறை மினிஸ்டர் ஆன பிறகு தான் அப்போ தலைமை நிலைய செயலாளராகவும் இருந்தார். அதன் பிறகு தான் அவர் வந்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சி பதவிகள்லையும் அவர் வந்து நீக்கினாங்க.
ஸோ அதன் பிறகு 2016 ஜெயித்த பிறகும் அவர் வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாங்க 2016. அதுக்கப்புறமா அமைச்சர் டிக்கெட் வந்து கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறமாக வந்து ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதல் முதல்ல அவருக்கு தான் அந்த வாய்ப்பு, அந்த சிஎம் ஆகிற வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கூவத்தூரில். அதுக்கப்புறம் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்தது. ஸோ அவர் சிஎம் ஆன பிறகு சசிகலா அவர்கள் இவர் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக்கிட்டு தான் அவங்க வந்து ஜெயிலுக்கு போனாங்க. ஸோ 2017 to 2021 வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இருந்தார். ஸோ இது வரைக்கும் 3 பீரியட் அமைச்சராக இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட அதிமுக ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை அவர் வந்து அதிமுகவில் பயணப்படுகிறார். கிட்டத்தட்ட 54 ஆண்டுகள் அரசியல் அனுபவம் பெற்றவர். 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஒரே ஒரு முறை தான் தோல்வி, ஒரு முறை போட்டியிடலை. ஸோ இதுதான் அவருடைய பயோவாக இருக்கிறது. ஸோ இங்கே ரிபல் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா 2024 தேர்தல் அதிமுக தனிச்சு வந்து போட்டிட்டாங்க. ஸோ அதிமுக தனித்து போட்டிட்டு 20% வாக்குகளை பெற்றாங்க. கிட்டத்தட்ட தனித்தே 33 தொகுதிகளில் ரெட்டை இலை சின்னமே போட்டி போட்டது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதிமுக 20% வாக்குகளை பெறுது. ஸோ 2.5 வருஷம் போன வருஷம் ஜூலை மாதம் அப்படின்னு நினைக்கிறேன், 2024 தேர்தல் முடிஞ்ச பிறகு 6 முன்னாள் அமைச்சர்கள் யார் யார் அப்படின்னா sengottaiyan அவர்கள், நத்தம் விஸ்வநாதன், SP Velumani, Thangamani, Anbazhagan, அதுக்கப்புறமாக CV Shanmugam, இந்த 6 பேருமே போய் எடப்பாடி அவர்களை சேலத்தில் அவருடைய வீட்டில் சந்தித்து ஆலோசனை பண்ணுறாங்க. இந்த மாதிரி கட்சி ஒன்றிணைஞ்சாதான் 26 எலெக்ஷனில் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ட்டு அந்த ஆலோசனை கூட்டம் நீண்ட நாட்கள் நீண்ட நேரம் போனது அப்படின்னு சொல்லுவாங்க. SP Lakshmanan அவர்கள் தான் இந்த நியூஸை வந்து பிரேக் பண்ணார். ஸோ அந்த செய்தி வந்து அதன் பிறகே sengottaiyan ஐ ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இந்த மாதிரியான முக்கிய முடிவுகள்லாம் அவரை கேட்டு எடுக்காமல் அவருடைய ஆதரவாளர்களை சைட்லைன் பண்ணுறது, அவரை சைட்லைன் பண்ணுறது அப்படின்னே போயிட்டு இருந்தது. ஒரு ரிப்பல் அப்போவே ஸ்டார்ட் ஆகி 2 பேருக்கும் போயிட்டே இருந்தது. கடந்த பிப்ரவரி மாதம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை சாத்தியப்படுத்தியதற்காக ஒரு பாராட்டு விழா விவசாயிகளின் சார்பில் கடந்த பிப்ரவரியில் நடக்குது. ஸோ இந்த விழாவை புறக்கணிக்கிறாரு sengottaiyan. ஏன் இந்த விழாவை புறக்கணிச்சிங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து மீடியாவில் பேசும்போது எம்ஜிஆர் படமோ ஜெயலலிதா படமோ இல்லை, அதனால தான் நான் புறக்கணித்தேன் அப்படின்றத அவர் வந்து சொன்னார். அப்போ அது ஒரு பேசு பொருளாக ஆச்சு. அதன் பிறகு டெல்லி போயிட்டு அமித்ஷா, நிர்மலா சீதாராமன்லாம் சந்தித்தார். அதற்கு அடுத்தது வந்து சட்டமன்றத்தில் ஒரு தனித்தே நின்றுட்டே இருந்தார். எடப்பாடியோட ஜில்லாகாமல் அப்படியே இருந்தார். அதன் பிறகு அப்பயே இந்த விஷயங்கள்லாம் பேசப்பட்டது. அவர் தனித்து வரப்போகிறாரா, என்ன பேச போகிறாரு அப்படின்லாம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த விஷயம் அப்படியே சைலண்ட்டாக ஆயிடுச்சு. ஸோ அதற்கு அடுத்தது இப்போ தான் ஒரு லாஸ்ட் 8 டேஸாக தான் இந்த விஷயம் வந்து போயிட்டே இருக்குது. ஸோ ஏ கே செங்கோட்டையன் அதிமுகவினுடைய ஒரு சூப்பர் சீனியர் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டமாக இருந்தாலும் சரி, ஈரோடு மாவட்டத்தில் கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமாக கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறது, இந்த மாதிரியான மிக முக்கியமான எல்லா ஜெயலலிதாவினுடைய மிக முக்கியமான முடிவுகளில் sengottaiyan அவர்கள் கூடவே இருந்திருக்கிறாங்க. ஒரு சூப்பர் சீனியர், அதாவது ஒரு ஆர்கனைசர் அப்படின்னு சொல்லலாம். சூப்பராக கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஆளுமையுள்ள ஒரு பண்பாளர் ஏ கே செங்கோட்டையன் அவர்கள். ஸோ அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் அவர் பண்ண போகிறார் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் sengottaiyan அவர்களுடைய பயோகிராஃபி. ஸோ நீங்கள் sengottaiyan அவர்கள் குறித்து என்ன நினைக்கிறீங்க, அவருடைய கருத்தில் நீங்கள் என்னவாக நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு ஆளுமையினுடைய பயோகிராஃபியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.